السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை பரிபூர்ணமாக போக்கி ஷிஃபாவை கொடுத்து அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருவானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனின் லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அருமையான மோமின்களை, மனிதர்கள் வாழும் காலத்தில் சில காலங்கள் மகிழ்ச்சியாகவும் சில காலங்கள் துக்கமாகவும் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நாம் எமக்கு என்னதான் கவலை கஷ்டங்கள் வந்தாலும் துக்கங்கள் வந்தாலும் துக்கம் தொண்டை அடைத்தாலும் கூட நம் கவலைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டுமே தவிர மனிதனிடத்தில் முறையிட்டு எந்த பயனும் இல்லை என்பதை அல்லாஹ்வும் ரசூலும் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மகனார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கனவு கண்டாங்க. எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்ச செய்தி தான். 11 நட்சத்திரங்கள் சாஷ்டாங்கம் செய்வது போன்ற ஒரு கனவு. அந்த கனவை தந்தையிடத்தில் வெளிப்படுத்துகிறார்கள். தந்தை சொல்கிறார்கள், இந்த கனவை யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறார்கள். அவர்களும் சொல்லவில்லை. எப்படியோ அந்த கனவை தெரிந்து கொண்டார்கள். என்னவென்று சொன்னால், கனவின் விளக்கம், உடன் பிறந்த 11 சகோதரர்களும் உனக்கு கீழ்தான் இருப்பார்கள் என்கிற அந்த செய்தியை சொல்லாமல் அந்த கனவை சொல்லி காமித்தது. கடைசி என்னாகிவிட்டது என்று சொன்னால், 11 சகோதரர்களும் சேர்ந்து அந்த குழந்தையை விளையாடுவதற்காக தந்தையிடத்தில் அனுமதி கேட்கிறார்கள். தந்தை சொல்கிறார்கள், வேணாம் அப்பா, அழைத்து செல்கிற இடத்தில் ஓநாய் கடித்து விடலாம், குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்று சொல்கிறார்கள். சகோதரன் சொல்கிறார், நாங்கள் இருக்கிற போல ஓநாய் எங்களை மீறி கடித்து விடுமா என்று கேட்டுவிட்டு வலுக்கட்டாயமாக அந்த குழந்தையை அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்றால் இந்த 11 குழந்தைகளுக்கு என்ன வேதனை அப்படின்னா, வாப்பா நம்மளையெல்லாம் பெற்றுட்டு கடைசி பிள்ளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது ரொம்ப பாசம் கொண்டிருக்காரு, இந்த பாசத்தை நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா நாளைக்கு ஆபத்தா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி விளையாட கூட்டு போற மாதிரி கூட்டு போயிட்டு அந்த குழந்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அணிந்திருக்க சட்டையை எடுத்து கிழித்து பொய்யான ரத்தத்தில் முக்கி அந்த குழந்தையை எப்படியாவது கொன்று விடலாம் என்று சொல்லி ஒரு திட்டம் தீட்ட, அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதரரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிற பொழுது ஒரே ஒருவர் சொன்னார், பாலடைஞ்ச கிணத்துல போட்டுருவோம், அவன் தப்பிச்சா தப்பிக்கிறான், இல்லைன்னா செத்தா செத்துழைகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாலடைஞ்ச கிணத்துல போட்டாங்க. அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஜிப்ரீலை கொண்டு பாதுகாத்தான். ஒரு நீண்ட ஒரு செய்தி. அப்போ வாப்பாட்ட வர்றாங்க, வாப்பா கேட்குறாங்க, பிள்ளை எங்கடா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா பிள்ளையும் சொல்லி, வாப்பா நீங்கள் சொன்ன மாதிரி நாய் கடிச்சு போடுச்சு பாருங்கன்னு சொல்லி சட்டையை எப்படி நாய் கிழிக்குமோ அது போன்று கோதறி கிழிச்சு ரத்தத்தில் மூக்கி வந்து காமிக்கிறாங்க. வாப்பா அழு அழுன்னு அழுகிறாரு. தந்தையும் மகனும் பிரிந்து விட்டார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மார்க்கெட்டுக்கு விலைக்கு போனாங்க. ஒரு அரசருடைய வீட்டில் போய் கடைசியில் அவங்க வளர்க்கப்பட்டாங்க. அவ பின்னால் ஜெயிலுக்கு போனால் ஒரு நீண்ட ஒரு செய்தி. எதுக்கு சொல்ல வரேன்னா, மகனை காணான உடனே அந்த தந்தைக்கு எப்படி பதபதச்சிருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும். நம்ம பார்க்குறோம், சில நேரத்தில் மனசாக்கு பிள்ளைங்களை கூட்டு வருவாங்க, குழந்தைங்களா இருப்பாங்க. அந்த குழந்தைங்களை மனசாக்கு கூட்டுட்டு போன உடனே நம்ம கேட்போம், இந்த பிள்ளையை கூட்டிட்டு போவீங்களா இல்லை அந்த குழந்தை வீட்டுக்கு வந்துடுமான்னு கேட்போம். அந்த அம்மா சொல்லுவாங்க, வீடு தெரியும், இருந்தாலும் நான் வந்து கூப்பிட்றேனே அப்படிம்பாங்க. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு 6:15க்கு மதரசா விட்றோன்னு வச்சுக்கோங்களேன், 6 மணிக்கெல்லாம் வந்து கூட்டு போயிருமா அப்படிம்பா. ஏன்னா ஆறே காலுக்கு விட்டா மொத்தமா விட்டுரும், எல்லா பிள்ளைங்களும் வெளியே போயிடும். இப்ப எந்த புள்ள யார் புள்ள அப்படின்னு நமக்கு தெரியாது. புதுசா வந்ததா, வீடு தெரியுமா தெரியாது, நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்ப நம்ம சொல்லுவோம், ஆறே காலுக்கு மதரசா விடுற நேரத்துல நீங்க 6 மணிக்கெல்லாம் வந்துருங்க, உங்க குழந்தைய கூட்டு போயிருவோம் அப்படிம்போம். அப்படித்தான் ஒரு அம்மா சொல்லிட்டு போச்சு. நம்ம அந்த அம்மா வரல, எனக்கு வந்து சிந்தனை இல்லை, குழந்தைய விட்டுட்டோம், எல்லா குழந்தையும் போயிடுச்சு. இந்த அம்மா குழந்தைய தேடி வந்து குழந்தைய காணோம். என்ன வந்து கேட்கறாங்க, அஜர்த்தி என் குழந்தை எங்க? மாசா அம்மா எல்லாம் போயிட்டா. அந்த அம்மா பதச்சு தெருவெல்லாம் ஓடுது, என் பிள்ளைய காணோம், என் பிள்ளைய காணோம், என் பிள்ளைய காணோம்னு ஓடுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த ஒரு 10 நிமிஷம் கேட்பல அந்த குழந்தை விட்ட நேரத்துல குழந்தை காணோம்னு பெத்த தாய் துடியா துடிக்கிறா. கடைசி இந்த அளவுக்குன்னா இந்த அசரத்துக்கு பொறுப்பே இல்லாம போச்சு. யாருங்க என்னை திட்ட ஆரம்பிச்சு, நம்ம அந்த அஜரத்துக்கு பொறுப்பே இல்லை, சொல்லிட்டு போன என் பிள்ளைய விட்டுட்ட, அவர் பிள்ளையா தான் இப்படி விடுவாரா, அப்படியா இப்படியா ஆச்சா பூச்சான்னு பேச ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த 10 நிமிஷம் குழந்தைய காணல என்ன வேதனை, தாயும் தந்தையும் துடிக்கிற துடி சும்மாவா? இங்கிருந்து ஓடுறான், அந்த தெருவுக்கு ஓடுறான், இந்த தெருவுக்கு ஓடுறான், என் பிள்ளைய பாத்தீங்களா பாத்தீங்களா. ஒரு 5 நிமிஷம் கிடைக்கணும்னு வச்சுங்களேன், நெஞ்சு நெஞ்சா அடிச்சு அழுவுது அந்த அம்மா. என்ன காரணம்? பெத்த பிள்ளை எங்கேயா போயிருமா, எங்கேயா தூக்கி போயிருவாங்களா, கடத்தி போயிருவாங்களா, காலம் சரியில்லையே அப்படின்னு நினைச்சாங்க. வேதனைப்படுறாங்களா இல்லையா? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரிகிறாங்க, பிரிகிறாங்க, பல வருடங்கள் பிரிகிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமோட புருவம் பார்த்தீங்களா, முடியெல்லாம் கீழே விழுந்து அந்த புருவத்தினுடைய அந்த சதை துண்டு கண்ணை மறைக்கக்கூடிய அளவிற்கு தொங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு நீண்ட காலமாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிடைக்கவே இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னா, அழுதாங்க அழுதாங்க, அழுது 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 கண்களில் கண்ணீர் வற்றி போய் பார்வையற்றவர்களாக குருடாக மாறிட்டார். அந்த அளவுக்கு மகன் மீது பிரியம் வைத்து மகன் கிடைக்காத அழு அழுன்னு அழுகுறாங்க. இந்த நேரத்துல தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிலில் இருக்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போகும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, உங்களை பார்த்தா மலக்கு மாதிரி தெரியுதே, எங்க வாப்பா எப்படி இருக்காரு அப்படின்னாங்களாம். அவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, உங்க வாப்பா 70 தந்தை கவலைப்பட்டால் எவ்வளவு கவலை இருக்குமோ அவ்வளவு கவலையில் இருக்கிறாங்க. ஏன்னா யூசுஃபை காணா அப்படின்னு சொல்லி தேடி தேடி அவ்வளவு கவலையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம். அந்த அளவுக்கு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மிகப்பெரிய வேதனையோடு கவலையோடு இருந்தாங்க. அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து ஒரு ஆள் கேட்டாராம், என்னங்க ரொம்ப பார்த்தாலும் கவலையா இருக்கிறீங்க, முகமெல்லாம் சோர்ந்து இருக்கு, வாடி வதங்கி இருக்குது, புருவமெல்லாம் தூங்கிருச்சு, எப்ப பார்த்தாலும் அழுவுறீங்களே, கண்ணு தெரியாம போச்சு, என்ன விஷயம் அப்படின்னு உடனே அவங்க சொன்னாங்களா, இது எனக்கும் ரப்புக்குள்ள உள்ள எனக்கும் ரப்புக்குள்ள உள்ள விஷயம், ஆனா தயவுசெய்து கேட்காத அப்படின்னாங்களாம். அது மட்டும் அல்லாஹ் அந்த சொன்னானா, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, எக்காரணத்துக்கு கொண்டும் உங்களுடைய கவலையை மக்கள்கிட்ட தெரிவிச்சிடாதீங்க அப்படின்னா. ஏன்னா மக்கள்கிட்ட கவலையை தெரிவிக்கிறதுனால ஒன்றும் ஆக போறது இல்லை. ஏன் எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, சில நேரத்தில் கவலை தெரிவிப்போம், அந்த கவலையை தெரிவிக்கிற நேரத்தில் கூட கொஞ்சம் கவலை உண்டாயிரும். இப்படித்தான் ஒரு ஆள் நோயாளி பக்கத்து வீட்டில் ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. அவர் சந்திக்கிறதுக்கு ஒரு ஆள் பக்கத்து வீட்டுக்காரர் போகவே இல்லை. ரொம்ப காலமா போனா அவருக்கு வருத்தம், என்னடா எங்கிருந்தெல்லாமோ யார் யாரோ வந்து விசாரிக்கிறாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் விசாரிக்கலையே அப்படின்னு ரொம்ப வேதனையில இருந்தான். ஒரு நாள் யதார்த்தமா அந்த ஆபரேஷன் பண்ணவர் வீட்டை விட்டு வெளியே போறாரு. பக்கத்து வீட்டுக்காரன் வர வந்த உடனே ஆபரேஷன் பண்ணவர் கேட்கிறாரு, என்னப்பா யார் யாரமோ வந்து விசாரிச்சாங்க, நீ மட்டும் விசாரிக்க வரலையே அப்படின்னு. என்னாச்சு அப்படின்னாரு. இல்லை, எனக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணாங்க, உனக்கு தெரியாதா? ஐயோ தெரியாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாரு நோயாளி விசாரிக்க வந்தா வராம இருந்தா பாருங்க, அவர் சொல்றான், ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்கா, நீங்க என்ன சாப்பிடாதீங்க, அது சாப்பிடாதீங்க, இது சாப்பிடாதீங்க, அவன் பத்தியும் சொல்லிட்டு இருக்கிறான். இந்த ஹார்ட் ஆபரேஷன் பண்ண கேட்கிறாரு, ஏதாவது உனக்கு அனுபவம் இருக்குதாப்பா, கரெக்டா சொல்றேன், டாக்டர் சொல்ற மாதிரியே நீ கரெக்டா சொல்ற அப்படின்னு உடனே அந்த ஆள் சொன்னானா, நான் என்ன அடுத்தவங்க குடிவா கெடுத்தேன், எனக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்றதுக்கு, நான் அடுத்தவங்க காசையா பிடிங்கி திண்டேன், நான் ஆபரேஷன் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி ஆபரேஷன் பண்றது சொன்னான். என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ அடுத்தவங்க குடிய கெடுத்திருக்கிற, அடுத்தவங்க காசு தின்றுருக்க அப்படிங்கிற மாதிரி வேதனை ஏற்படுற மாதிரி பேசியிருக்கான். எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, நம்ம கவலை அல்லாட்ட மட்டும் சொல். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என்னுடைய கவலையெல்லாம் அல்லாஹ்விட்டே நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னா. கடைசியில் அல்லாஹ் ஒப்படைச்சதுனால காலம் கடந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நாட்டின் மன்னராக யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப நம்முடைய கவலைகளை யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னா அல்லாஹ்ட்ட மட்டும்தான் சொல்லணும். அதனால தலகத்தூர் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, மூன்று விஷயத்தை கொண்டு யார்கிட்ட சொல்லிடாத அப்படின்னா, ஒண்ணு, உங்களுக்கு நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா யார்கிட்டயா போய் எனக்கு சுகர் அப்படி இருக்குது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க. இல்ல ஆனா ஹார்ட் அட்டாக், ஹார்ட் துடிப்பு இவ்வளவு கம்மியா இருக்கு, இவ்வளவு அதிகமா இருக்குன்னு சொல்லாதீங்க. ஏன்னா நம்ம சொல்றோம்னு வச்சுங்களேன், பக்குவமான ஆளா இருந்தா அல்லாஹ் உனக்கு பரிபூர்ணமான ஷிஃபா தட்டுன்னு பிரச்சனை எல்லாம் போயிடும். நாம போய் சுகர் எனக்கு 450 இருக்குன்னு சொல்லுங்க, 450 அப்படிமா, இவன் போடுற பிரேக்கிலேயே நமக்கு ஒரு ஷாக் ஆகி 450 அப்படின்னு அடுத்து சொல்லுவான், என்னங்க 450 சாதாரண சொல்லிட்டீங்க, 350 அந்த காதல் மீரான் இருக்கார்ல அவருக்கு 350, கை கால் வழங்கல தெரியுமா உங்களுக்கு அப்படிமா. இப்ப நமக்கு என்ன ஆகும், ஆஹா 450 இருக்கு 350 கை கால் வழங்கலையா, உங்களுக்கு தெரியாதா, நானும் அவருக்கு செத்தே போயிட்டாருங்க அப்படிமா. இன்னொரு ஆள் கால் எடுத்தாருமா, நமக்கு மனசு என்ன ஆகும், ஆஹா நம்மளும் போய் சேர்ந்துரும் போல தெரியுதுன்னு சொல்லி இவனும் 10 நாள் செத்து போயிடுவான். அதனால நம்மளுடைய நோய்களை பிறர்கிட்ட சொல்லக்கூடாது. நமக்கு என்ன நோய் இருந்தாலும் ரப்பிட்ட வெளிப்படுத்தணும், மருத்துவத்தை பார்க்கணுமே தவிர ஊருக்கெல்லாம் போய் நான் படுத்து கிடந்தேன் பார்க்க வரலையே, நான் அப்படி கிடந்தேன் தெரியாத உங்களுக்கு அப்படின்னு நினைச்ச வேண்டியதில்லை. யாருக்கும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி தல்ஹத்து முஸைப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு என்ன முசீபத்து ஏற்பட்டிருந்தாலும் சரி, வியாபாரத்துல கஷ்டமா, வியாபாரத்துல நஷ்டமா, அல்லது வாழ்க்கையில கஷ்டமா, என்ன முசீபத்து வந்தாலும் சரி, முசீபத்தையும் வெளிப்படுத்தாதீங்க. அதே நேரத்துல உங்க மனசுக்குள்ள நாம நல்லவன் தான் அப்படின்னு பெருமையும் பட்டுக்காதீங்க. இந்த மூன்று இல்லைன்னா நீங்க சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தீர்கள் என்று சொல்லி தல்ஹத்து முஸைப் ரஹ்மத்துல்லாஹி சொல்லித் தராங்க. எனவே நாம் உலகத்தில் வாழுகிற காலத்தில் கஷ்டமும் வரும், நமக்கு சந்தோஷமும் கிடைக்கும். சந்தோஷம் கிடைக்கிற பொழுது நம்ம யாருமே பிறர்கிட்ட பகிர்றது இல்லை. இப்ப வியாபாரத்துல கோடி கோடியா லாபம் அடிச்சிட்டீங்களா, யார்கிட்டயா போய் அந்த வியாபாரத்துக்கு போனோம்ப்பா 10 கோடி லாபம் அடிச்சு யாரா சொல்லியிருக்காங்களாங்க? சொல்லவே மாட்டாங்க. நஷ்டமாச்சு வச்சுங்களேன், வியாபாரத்தை எடுத்த 5 லட்ச ரூபா நஷ்டமாச்சுங்க, 5 லட்ச ரூபா நஷ்டமாச்சுங்க. 5 கோடி கிடைக்கும் போது யாருக்கும் சொல்லலை. 5 லட்சம் நஷ்டமான பிறகு எனக்கு 5 லட்சம் நஷ்டமா போச்சு, அந்த வியாபாரம் அப்படி ஆகி போச்சு, இப்படி ஆகி போச்சு, புலம்பு. அதுதான் சொல்றாங்க, உனக்கு லாபம் வந்தா யார்ட்டும் சொல்றது இல்லப்பா, எப்படி சந்தோஷப்பட்டு கம்முன்னு உள்ள உட்காந்துக்கிறேன். அதே மாதிரி உனக்கு முசீபத்து வந்துச்சா, நோய் நொடி வந்துச்சா, யார்கிட்டையும் சொல்லாத, யார்கிட்ட மட்டும் சொல்லு, ரப்போட கையேந்து. ஏன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் உனக்கு முன்னோடி. இன்னமா அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ், என்னுடைய கவலை, என்னுடைய மன துக்கம் எல்லாத்தையும் ரப்பே உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் நமக்கு அதற்கு மிக மிக விரைவிலே நமக்கு தீர்வை தருவான் என்பதை நமக்கு இந்த குர்ஆன் வசனம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் வாழும் காலமெல்லாம் எதை மறைக்க வேண்டுமோ அதை மறைத்து, எதை வெளிப்படுத்த வேண்டும் என்று இறைவன் சொன்னான் அதை வெளிப்படுத்தி வாழக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.